கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. அம்மா கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. கண் திறந்து பார்த்தாலே போதும் அம்மா, எங்க கவலையெல்லாம் மனசை விட்டு நீங்கும் அம்மா. அம்மா கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. உத்தமியே உன்னருளை நாடி வந்தோம், பம்பை உடுக்கையோடு உன் மகிமை பாடி வந்தோம். பச்சிலையில் தேரெடுக்க வர வேண்டும் அம்மா, பச்சிலையில் தேரெடுத்து வர வேண்டும், உன் பக்தருக்கு வேண்டும் வரம் தர வேண்டும். கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆடி வந்தோம் பாருமம்மா. வேப்பிலையில் நோயெல்லாம் தீர்த்திடுவாய், மனவேதனையை திருநீரில் மாத்திடுவாய், காப்பாத்த சூலமதை ஏந்திடுவாய், தினம் கற்பூர ஜோதியிலே வாழ்ந்திடுவாய். கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. அம்மா மலையேறும் தாயுனக்கு கும்பமிட்டோம், அரிசி மாவிளக்கை ஏத்தி வச்சு பொங்கலிட்டோம். மலையேறும் தாயுனக்கு கும்பமிட்டோம், அரிசி மாவிளக்கை ஏத்தி வச்சு பொங்கலிட்டோம். உலகாள பிறந்தவளே அருள் தருவாய், உலகாள பிறந்தவளே அருள் தருவாய், எங்க வீடெல்லாம் பால் பொங்க வரம் தருவாய். கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. கண் திறந்து பார்த்தாலே போதும் அம்மா, எங்க கவலையெல்லாம் மனசை விட்டு நீங்கும் அம்மா. அம்மா கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருட்கருவான இமயமலை செல்வி. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருட்கருவான இமயமலை செல்வி. மூவிலை வேல் கை கொண்ட காளி, பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்ற கலை சிறு துளியே எனக்கு, அதை கடலாகி வைத்த புகழ் உனக்கு.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தம்பி மற்றும் பவித்ரா, ஆடி பதினெட்டாம் பெருக்கை முன்னிட்டு திருமதி பானு அவர்கள் மற்றும் பவித்ரன் சந்திரகலா குடும்பத்தினர் சார்பாக பிரசாதம் வழங்கியதற்கு மிக மிக நன்றி. நன்றி ஒருவருக்கு நீங்கள் செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டான் என்று தளரா வளர்தங்கு தாளுண்ட நீரை தலையாலே உங்கள் குடும்பம் தலைக்கும் தளரா வளர்தங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். தங்கச்சி ப பேத்தி பவித்ரன் சந்திரகலா குடும்பத்தினர் சார்பாக உங்களுடைய சுற்றத்தார், உங்களுடைய பேரன் பேத்திகள் எல்லோரும் இங்கே பதினெட்டாம் பேருக்கு நான் சொல்ல நீங்கள் பதினெட்டாம் பேருக்கு நீங்கள் ம மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நீங்கள் விருந்தளித்து நீங்கள் நல்லா செஞ்ச தர்மத்துக்கு உங்களுடைய தர்மம், உங்களுடைய அன்பும், உங்கள் தாயின் இல்வாழ்க்கை அன்பும் பயனும் அது. உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் உங்களுடைய மறவாத நன்றி, மறவாத உள்ளத்துக்கு உங்களுக்கு ஏழு ஏழு தலைமுறைக்கும் ஏழு ஏழு பதினாலு உலகத்திற்கும் உங்கள் பேரன் பேத்திகள் குடும்பத்தார்கள் சுற்றத்தார்கள் எல்லோரும் நலமுடன் வாழ, இருக்கிற நாள் வரையும் நோய் இல்லாமல் நோய் இல்லாமல் இருந்து வாழ நான் உங்களுக்கு நான் வாழ்த்து வாழ்த்து நீங்கள் எனக்கு வாழ்த்த வேணாம். எனக்கு தொண்ணூறு வயசாச்சு, நான் வாழ்த்த வேணாம் இல்லையா? அதனால் நீங்கள் சாப்பாடு போட்டால் அனைவரும் சாப்பிட்டவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்லா நன்றி சொன்னாங்கப்பா. அதை என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நான் சொல்கிறேன். என்னப்பா ரொம்ப சந்தோஷமாப்பா? ஆ சரிப்பா.